வணக்கம் மக்களே, நாம் பார்க்க இருப்பது படர்தாமரை. இந்த படர்தாமரை வந்து சிலவங்களுக்கு ஆறு மாதமாக இருக்கும், ஒரு வருடம் ஒரு வருடம் கூட இருக்கும். சரியா? இது இந்த நோய் மாத்திரை சாப்பிடுவோம், டாக்டர் போய் பார்ப்போம், மாத்திரை சாப்பிடுவோம், குணமாகும். ஆனால் அதுக்கப்புறம் வந்துடும். சரியா? அப்படியே இருக்கும்போது நான் ஒரு மருந்து மெடிக்கல் எனக்கும் கிட்டத்தட்ட மூணு மாசமாக இருந்துச்சு. நானும் டாக்டர்கிட்ட போய் மாத்திரை மருந்து களிம்பு எல்லாம் வாங்கி போட்டேன். ஆனால் க்யூர் ஆகலை. ஆனால் லேசு க்யூர் ஆகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை. அப்போ நான் நினச்சேன் மெடிக்க திரும்ப சாதாரண டாக்டர்கிட்ட எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட போய் வாங்கினா அவங்க ஒரு களிம்பு தந்தாங்க, அதுவும் போட்டு அதுவும் கேட்கல. அதுக்கப்புறம் என்னடா இப்படி இருக்குது என்று பார்க்கும்போது அந்த மெடிக்கலுக்கு போய் இந்த விவரத்தை சொல்லி ஒரு மருந்து கேட்டேன். இது வந்து மருந்து எல்லாரும் போடலாம். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு க க களிம்பு ஒன்று தந்தாங்க, மருந்து தந்தாங்க. அந்த மருந்து போட்டு ஓ ரெண்டே நாளில் ரிசல்ட் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் கம்ப்ளீட்டாக குணமாச்சு. அது கம்ப்ளீட்டாக குணமாகி விட்டது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் விட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப வர ஆரம்பிச்சிது. அப்போ தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் நீங்கள் அந்த களிம்பு போட்டிங்கன்னா அந்த நோய் வரவே வராது, அதை மறைஞ்சி விடும். சரியா? அதுக்காக ஒரு நான் மூணு வாரம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் விட்டிங்கன்னா அது கொஞ்சம் வரும். சரியா? கரெக்டாக ஒரு மாதம். அதுமாரி தண்ணியும் நல்லா இதாக பார்த்துக்கோங்க. உடம்பையும் தண்ணியும் ஆற்றுல குளிக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. சரியா? அது நல்லா துணியில் துவைங்க. டெட்டாயில் இருக்குல்ல, டெட்டாயில் ஊற்றி துணியை துவைக்கணும். அதுக்கப்புறம் டெட்டாயிலும் கூட வெந்நியும் வெந்நி வெந்நியில் டெட்டாயில் ஊற்றி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரியா? ஆட் பண்ணிட்டு இப்போ நான் அந்த களிம்பு சொல்கிறேன். அந்த களிம்பு எந்த களிம்பு என்றால் இப்போ உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த களிம்பு தாங்க. இந்த களிம்பு ஃபோர் ட்ரம். இந்த களிம்பு நீங்கள் மெடிக்கலில் வாங்குங்க. இந்த களிம்பு பத்து கிராம் வந்து எண்பது ரூபாய் மட்டுமே. பத்து கிராம் எண்பது ரூபாய் மட்டுமே. நீங்கள் அஞ்சு கிராம் இருக்கிறது, அஞ்சு கிராம் வந்து நாற்பது நாற்பது ரூபாய். ஆனால் நீங்கள் வந்து பத் அஞ்சு கிராம் வாங்குறது வேஸ்ட்டு, ஏன்னா கொஞ்சம் தான் இருக்கும், அது புண்ணுக்கு சரி வராது. நான் ஒரு இருபது கிராம் வாங்குங்க. சரி, இருபது கிராம் வந்து நூற்றி இருபது இருபது ரூபா. நான் நூற்றி இருபது வாங்கினா அது ஒரு மூணு நாள் போட்டுக்கலாம் பார்த்துக்கோங்க. அந்த புண்ணுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். மூணு நாளில் ரெண்டு நாள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து நீங்கள் காலையும் சாயந்தரம் போடுறாலும் சரி, நம்ம நைட்டு மட்டும் போட்டாலும் சரி, அது போடும்போது உங்களுக்கு அந்த ஒரு ரெண்டே நாளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும்.
சரியா? தயவு நீங்கள் யாராவது ப பாதி படர்தாமரையால் பாதிக்கப்பட்டு இருந்தால் இதை நீங்கள் க கடையில் இது க மெடிக்கலில் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இது நானும் போட்டிருக்கேன். இதை நானும் ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து போட்டேன். இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த சிம்பிள்ஸ் காமிச்சுன்னா இதை டக்குன்னு போட்டாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது உங்களுக்கு ஒரு ரெக்யூர் கொடுத்துரும். ஓகேவா? என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். சரியா? மக்கள் நீங்கள் வேணால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.